ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதை பத்தி நம்ம பார்க்க போகிறோம்? எண்ணெய் கத்திரிக்காய் பாருங்கள். ஆஹா, எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு செஞ்சிருக்கிறாங்க குழம்பு. நல்லா தேங்காய்லாம் போட்டு நல்ல ஒரு புடி புடி புடின்னு பிடிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கும்முன்னு வாசனை வந்துங்க. சாப்பிடுவோம், பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம். செமையாக செஞ்சுருக்கிறாங்க, நல்ல டேஸ்ட்டு. நல்லா தேங்காய்லாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால நல்லா கும்முன்னு இருக்குதுங்க. கத்திரிக்காய் சாப்பிட்ருவோம் ஒரு பீஸ். அருமை. என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் தாங்க. தான் இந்த பருப்பு குழம்புல கத்திரிக்காய் போட்டாலும் அது கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த எண்ணெய் கத்திரிக்காய் நல்லா புளியெல்லாம் போட்டு நல்லா செஞ்சுருக்கிறதுனால ஒரு டேஸ்ட் வருது. அந்த டேஸ்ட்டில் நல்லா சும்மா மகிமையாக இருக்குது, கும்முன்னு இருக்குது. செடி வைத்துக் கொண்டிருக்கிறார். பாருங்கள், எல்லாம் செடிகள் வைத்துக் கொண்டிருக்கிறார். எல்லாம் நிறைய செடி வச்சிருக்கிறோம் பாருங்கள்.
என்ன செடி தெரியுங்களா? இது வந்து மாதுளம்பழம். இது வந்து கறிவேப்பிள்ளை. இது வந்து நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய். இது வந்து மாங்காய் செடி, மல்கோவா. இந்த செடி வந்து என்ன செடி தெரியுங்களா?
அலரி.
இது அலரி, அலரி, அலரி செடி. இது வந்து லெமன், லெமன் செடி, லெமன், லெமன், எலுமிச்சை பழம். பாருங்கள், இவர் தான் செடி வைத்துக் கொண்டிருக்கிறார். இது வந்து செம்பருத்தி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் சாப்பிட்றதுக்கு போயிடுவோம். அதில் அந்த குழம்பு வந்து நல்லா திக்காக பண்ணியிருக்கிறாங்க. நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய். இதில் சில விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. கத்திரிக்காய் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம் எல்லாரும், ரொம்ப நல்லது. அதே இந்த குழம்பு வந்து நல்லா இப்படி கரைச்சி புழிஞ்சி நல்லா பிசைந்துட்டு சாப்பிட்டா இன்னும் அருமை. கும் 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 தலக்கா, கும் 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 தலக்கா. <laughs> ஓமா. டேஸ்ட்னா டேஸ்ட் செம்மையா இருக்குதுங்க. அது மாதிரி நல்லா கசக்கி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்ட். ஆமா. <laughs> ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டில் நல்ல ஒரு புளிப்புத்தன்மை, காரம், ஒரு சுவையாக இருந்துச்சுங்க. சுவையான்னு சொல்லும் போது டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் செய்யும்போது இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி நல்லா ஒரு திக்கா கிரேவி மாதிரி நல்லா வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையா வேற லெவலுங்க, வேற லெவல், வேற லெவல், அடிச்சுக்க முடியாது. ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா என்ஜாய் பண்ணிச்சு, நல்லா சாப்பிட்டோம், நல்லா நல்லா ஒரு என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுச்சு. இந்த வாட்டி நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். மறுபடியும் இதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். Okay friends, bye. <laughs>